சுதந்திரம் யாருக்கு? கட்டுப்பாடில்லா காரியங்களின் கட்டமைப்பிது. கட்டிப்போட்டு சட்டம் போடுதலே இதன் விதியது. மூக்கை விரல் தொடும் எட்டும் தூரத்தில் எல்லையிது. ஆகாததில் மூக்கை நுழைவிக்கும் தொல்லையிது. பிள்ளை பருவமது செய்யத் துடித்திடும் எண்ணக் கருவதனை பெற்ற உறவுகளும் சுற்று வட்டங்களும் அண்டித் தடுப்பதுவும் எந்த விதத்தினில் சுதந்திரமென மட்டுப்படுத்தப்படும்? நாட்டுத் தலைமையும் காவல் படையின்றி ரோட்டில் திரிவதுண்டோ? வீட்டில் வசிப்பினும் காட்டில் நடப்பினும் காக்கும் பணியின்றி ஆட்சி நடக்குமன்றோ? ஆளும் வர்க்கத்தினர் காலில் மண்டியிட்டு காரியம் புரிகின்றோம். புரியாத கல்வியினை படியாத பிள்ளைக்கு வலுவாக திணிக்கின்றோம். அறிவுறுத்தல் உச்சரிக்க எச்சரிக்கை நிதம் காத்து அலுவலகப் பணி செய்வோம். மனையினுள் மனையாளை நச்சரித்து மனதினை பிச்செறிந்து அளவைத்து சினம் கொள்வோம். சங்கிலித் தொடராய் நம் வாழ்வில் விதிமுறையின் விளையாட்டு புதிரான புதிராக எமைவாட்ட இங்கு சுதந்திரம் யாருக்கு?